ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு மீன் குழம்பு வைக்கிறதுக்கு மீனை வாங்கிட்டு வர சொன்னதுக்கு வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கேன் அப்படிங்கிறாரு. நானும் ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக தேடுறேன், மீனை காணோம். எங்கப்பா இருக்குது அப்படின்னு கேட்டால் இந்த டப்பாவை தூக்கி இதுதான் மீனுங்கிறாரு. பார்க்குறதுக்கு காஸ்கோலேருந்து நம்ம யூஸ் பண்ணுற அந்த அன்சால்டட் பட்டர் மாதிரியே இருந்துச்சு. அதனால நான் அது பட்டருன்னு நினச்சிட்டு நான் மீனை காணான்னு தேடிட்டு இருக்கேன். இவர் இதுதான் மீன், இதுக்குள்ளே மீன் இருக்குங்கிறாரு. என்ன விளையாடுறே அப்படின்னா நிஜமாவே இதுக்குள்ளே தான் மீன் இருக்குது அப்படிங்கிறாரு. நான் குளத்து மீன், கம்மா மீன், கடல் மீனை கூட பார்த்துருக்கேன். இது என்ன டப்பாக்குள்ளே மீன் கிடக்கு? இதுதான் sardines, மத்தி மீன். இது வந்து இதில் விட்டமின் இருக்குது, ஒமேகா 3 இருக்குது, நிறைய மினரல்ஸ் இருக்குது அப்படிங்கிறாரு. அதெல்லாம் சரி, முதல்ல மீன் எங்கே இருக்குது அப்படின்னா இதுதான் மீன். மீனில் ஸ்கின் இல்லை, போன் இல்லை, ஆலிவ் ஆயில நல்லா ஊற போட்டு வச்சுருக்காங்க. இந்த மீனை இங்கே நிறைய பேர் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கிறாங்க. இந்த மீனை குக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை போல இருக்கு. அவங்க அப்படியே பச்சையாக சாப்பிட்றாங்க.
அப்போதான் டாக்டர் சிவராமனோட ஸ்பீச் கண்ணு முன்னாடி போகுது. ஆரோக்கியத்திற்கான மெனக்கடல் தொடங்குற இடமே உங்களோட அடுப்பங்கரை அப்படின்னு. நமக்கு இந்த மீனை பச்சையாக சாப்பிட முடியாது. என் ஸ்டைலில் மீன் குழம்பு வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஜீரக சம்பா ரைஸோட இந்த மீன் குழம்பு வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருந்துச்சு.